எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும் இதோ ஒரு புத்தம் புது எஜுகேஷனல் சீரீஸ்.
நீங்க இன்வெஸ்ட் பண்ற கம்பெனிஸ பத்தி சுவாரஸ்யமா சுருக்கமா தெரிஞ்சுக்க இதோ ஒரு புது வழி. இந்த சீரீஸோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். கம்பெனிஸ வேகமாவும் ஸ்மார்ட்டாவும் புரிஞ்சுக்க வைக்கிறது தான். ஒவ்வொரு இன்வெஸ்டருக்கும் தேவையான இன்சைட்ஸை கொடுத்து அவங்கள அடுத்த லெவலுக்கு கொண்டு போக இது உதவும்.
சரி, அப்போ இந்த பாக்ஸ்குள்ள என்ன இருக்குன்னு பாப்போமா?
ஒவ்வொரு கம்பெனியும் இந்த 4 ஸ்டெப்ஸ்ல பிரிச்சு உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் பிக்சர் கொடுப்போம். முதல்ல ஒவ்வொரு பிராண்டும் எப்படி உருவாச்சு, காலப்போக்கில் எப்படி வளர்ந்திருக்குன்னு பாப்போம்.
அடுத்து அவங்களோட ப்ராடக்ட்ஸ் மூலமா அந்த பிசினஸ எது தனித்துவமா காட்டுதுன்னு தெரிஞ்சுப்பீங்க. அப்புறம் போட்டியாளர்கள் கிட்ட இருந்து அவங்கள தனிச்சு காட்டுற அந்த ஸ்பெஷல் பலம் என்னன்னு சொல்லுவோம்.
கடைசியா கம்பெனியோட வளர்ச்சி, வருமானம் பத்தின உண்மையான அனாலிசிஸ், அது உங்க போர்ட்ஃபோலியோவுக்கு என்ன அர்த்தம்னு பாப்போம்.
இப்போ இது உங்களுக்கு ஏன் இவ்ளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுதான் சுவாரஸ்யமே.
நீங்க பிகினரா இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ்ட் இன்வெஸ்டரா இருந்தாலும் சரி, இது எல்லாருக்குமானது.
இத பாருங்க, கஷ்டமான வார்த்தைகள்லாம் இல்ல, தெளிவான சிம்பிளான இன்சைட்ஸ் மட்டும்தான்.
முக்கியமா அறிவு தான் உங்க பெஸ்ட் அசெட். இது நீங்க ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் பண்ண உதவும்.
ஸ்டார்ட் பண்ண ரெடியா? வாங்க, இதுல சேர்றது ரொம்ப ஈஸி.
போஸ்டர் சேவ் பண்ணி மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த டீப் டைவ்ஸ்க்கு மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. உங்ககிட்ட இருந்து கேட்கணும்னு ஆசைப்படுறோம். அடுத்து எந்த கம்பெனி? கமெண்ட்ல சொல்லுங்க.
ஞாபகம் வச்சுக்கோங்க, இது எஜுகேஷனுக்காக மட்டும்தான். நீங்களும் ரிசர்ச் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க.